அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை ஏகாதசி. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு Nirjala Ekadesi அப்படி என்று பெயர். சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை 2 நட்சத்திரம். ஒன்று சித்திரை, செவ்வாயினுடைய நட்சத்திரம். இன்னொன்று சுவாதி, ராகுவினுடைய நட்சத்திரம். பொதுவாகவே இந்த ஏகாதசியின் போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாது, ஆகாரம் இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படின்னுட்டு தான் போட்டிருக்கு. ஆனால் ஒன்றை மட்டும் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். என்ன சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் தெரியுமா? கிருஷ்ணநாமம், பகவானுடைய திருநாமங்கள், பகவானுடைய நாமாவளி. அது நம்ம எவ்வளோ வேணாலும் மனது நிறைய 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 சாப்பிடலாம். ஒரு நல்ல கச்சேரியை கேட்கும்போது பசி எடுக்காது. அதனால் மனது நீங்கள் உங்களுடைய உள்ளுக்குள்ளே அப்படியே நினைத்து அதிலேயே குமிழச் செய்து நீங்கள் பகவானை நினைத்து சொல்லுகின்ற நாமமானது உங்களுக்கு பசி எடுக்காமல் சோர்வு இல்லாமல் செய்துவிடும். எதை உண்ண வேண்டும் தெரியுமா? ஆறாவமுதமாகி அந்த பெருமாளை உண்ண வேண்டும். அப்படி உண்டால் பசி இல்லாமல் அது நமக்கு மிகப்பெரிய ஆன்மீக ருசியை தரும். இப்படி அன்றைக்கு முழுக்க உபவாசம் இருந்தால் 25 ஏகாதேசியினுடைய உபவாச பலன் கிடைக்கும் அப்படி என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மறுபடியும் அந்த ஏகாதசி விரதமிருந்து துவாதசி பாரணை செய்து அடியார்களுக்கு அமுதளித்து செய்தால் ஒருவன் வேதம் செய்ய வேண்டிய, அதாவது வேதத்தை படிக்க வேண்டிய அவசியமில்லை, யாகங்களை செய்ய வேண்டிய அவசியமில்லை, யஜ்ஞாதிகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இதெல்லாம் இந்த ஒரு ஏகாதசி விரதம் இருப்பதினாலே அந்த பலன்கள் கிடைத்துவிடும். அந்த பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும். பாவங்களுங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பாவங்களுங்கிறது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அகங்கார மமகாரமாகிய அழுக்குகள். இதனை அக அழுக்குகள் என்று சான்றோர்களெல்லாம் சொல்லுவார்கள். அந்த அக அழுக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு எதுவுமே பயன் தராது. இந்த மானிட பிறவி முழுக்க வீணாக போய்விடும். ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கிங்க, அந்த பாத்திரத்தில் களிம்பு இருக்குது, அந்த பாத்திரத்தில் அழுக்கு இருக்குது, அந்த பாத்திரத்தில் தூசு தும்புகள் இருக்குது. எந்த உணவையோ எந்த நீரையோ வைத்தாலும் கூட அது பிரயோஜனப்படுமா? பிரயோஜனப்படாது. அதே மாதிரி நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அக அழுக்குகள் தான் பாவங்கள். பாவங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். இந்த பாவங்களை போக்குவதற்கு நமக்கு உதவுவதுதான் இந்த ஏகாதசி. இந்த அக அழுக்குகள் நீங்கினால் ஒளி வெள்ளம் பெருகும், தெளிவு பிறக்கும், மகிழ்ச்சி சிறக்கும், தேக ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும், மக்கள் செல்வம் கிடைக்கும், தன தானியம் பெருகும்.
எந்த நற்பலன்களும் அந்த ஏகாதசி மகாத்மியத்தில் இந்த ஏகாதசியை பற்றி ஒரு வரி போட்டிருக்கு. எதை செய்தாலும் அது மிக அற்புதமாக அக்ஷயமாக வளரும். அக்ஷயமன்னா குறைவில்லாததாக, க்ஷயமன்னா குறைவு, அக்ஷயமன்னா குறைவில்லாததாக வளரும். முன்னாடி ஒரு 100 தலைமுறை, நமக்கு பின்னாடி வரப்போகின்ற 3 தலைமுறை, நம்மோடு சேர்ந்து அத்தனை தலைமுறைகளையும் என்ன பண்ணுமா, அவர்களுக்கெல்லாம் நற்கதி அளிக்கச் செய்யுமா. அப்படிப்பட்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியிலே நம்ம என்ன பண்ணலாம், அடியார்க்கு அன்னமிடலாம். அதாவது விஷ்ணு ஆராதனம் ததி ஆராதனம் என்னங்க, ஒரு ததியர் என்று சொல்லப்படுகின்ற அடியார்களுக்கு உணவிட்டால் சாட்சாத் எம்பெருமானுக்கு உணவிட்டது போல அந்த புண்ணியமானது கோடிக்கணக்கில் வளரும். அன்றைக்கு பசுக்களை தானம் செய்யலாம், படுக்கையை தானம் செய்யலாம், வஸ்திரங்களை தானம் செய்யலாம், குடை தானம் செய்யலாம், பாதரட்சை காலுக்கு போட்டுக்கூடிய காலணி அதை தானம் செய்யலாம். இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த சாஸ்திரத்தில் ஏகாதசி மகாத்மியத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதுதான். நமக்கு இப்போது எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியாது. அதனால் காலணி, அன்னமிடல், யாராவது துணிமணிகள் வாங்கி தருதல், வஸ்திரம், இவைகளெல்லாம் செய்யலாம். இன்றைக்கி பசுதானம் கோதானம் கூட செய்ய முடியல இல்லையா? அதனால் என்ன யதாசக்தி முடியுமோ அதை செய்யலாம். இப்படிப்பட்ட ரொம்ப உயர்ந்த ஏகாதசி தான் இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் தங்க விமானத்திலே ஏறி வைகுண்டம் புகலாம். எந்த விமானம்? தங்க விமானத்திலே ஏறி அந்த விஷ்ணு தூதர்களெல்லாம் அழைத்து சென்று பரமபதத்திலே சேர்ப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏகாதசி பஞ்ச பாண்டவர்களெல்லாம் இருந்த ஏகாதசி. அதிலே வியாசர் சொல்லுகின்றார், இந்த ஏகாதசி விரதத்தை பஞ்ச பாண்டவர்கள் காட்டிலே கூட அனுஷ்டித்தார்களாம். இந்த நியமனங்களை அவர்கள் கைவிடவே இல்லையா. அதனால தான் பகவான் கூடவே இருந்தார் அவர்களுக்கு. இந்த ஏகாதசி விரதத்தை எல்லாம் கௌரவாதிகள் அனுஷ்டிக்கவில்லை. பாண்டவர்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அந்த காட்டில் இருந்தாலும் கூட அந்த அதிதி முனிவர்கள், அதில் தான் ஒரு நாள் துர்வாச முனிவரே இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு போயிடுறார், துவாதசி பாரண அன்னைக்கு போயிடுறார் இல்லையா? அப்படியெல்லாம் பார்க்குறோம். ஆகையினால அந்த ஏகாதசியை எந்த இடத்திலே, அது எதுக்காக இந்த குறிப்பு மகாபாரதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நான் வெளியூரிலே இருக்கிறேன், நான் வெளிநாட்டிலே இருக்கிறேன், நான் அங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன் என்று ஏகாதசி அனுஷ்டிக்காமல் இருப்பதற்கு நம்ம பல வாய்ப்புகளை தேடுவோம். இது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னுட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும் என்று ஒரு வைராக்கியமோ முடிவோ வந்துவிட்டால் எந்த நாட்டிலே இருந்தாலும் எந்த தேசத்திலே இருந்தாலும் இதை அனுஷ்டிக்கலாம். அப்படி அனுஷ்டிக்கும் போது உங்களுடைய எல்லா விதமான நன்மைகளையும் அந்த ஏகாதசி விரதமே பார்த்துக்கொள்ளும். அதுவே ஒரு கவசம்தான். ஏகாதசி விரதம்ங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது ஒரு கவசம். அந்த கவசம் என்பது நம்முடைய உயிரை காக்கும், உடமையை காக்கும், ஆன்மாவை காக்கும், அந்த ஆண்டவனிடத்திலே கொண்டு போய் நம்மை சேர்த்து வைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதசி தான் இந்த நிர்ஜல ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து பெருமாளின் திருவடியில் சரணடைந்து நாம் வாழ்வாங்கு வாழ்வோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.